ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அவரையே நோக்கி பாருங்கள். ஆச்சரியமான காரியத்தை ஆண்டவர் உங்கள் கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வசனங்கள். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆம் பிரியமானவர்களே, நீதிமானின் ஜெபம் இப்படிப்பட்டதாக இருக்கும். ஒரு நீதிமான் ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிற காரியங்கள் என்னவா இருக்கும் தெரியுமா? ஆசீர்வாதத்தையோ உலக நன்மையோ அவன் கேட்க மாட்டான். மாறாக தன்னுடைய வழியை, தன்னுடைய ஜீவியத்தை ஆண்டவர் சீர்படுத்தும்படி, அவருக்குள்ளே தன்னை ஸ்திரப்படுத்தும்படி வேண்டிக் கொள்ளுவான். இது ஒரு நல்ல நீதிமானின் ஜெபத்திற்கு ஒரு முன்மாதிரியாக காணப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் தவறி போவதற்கு அநேக வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பாவத்திலே மனிதன் விழுந்து போவதற்கு எல்லா விதமான காரியங்களும் அவனுக்கு முன்பாக வெளியரங்கமாக காணப்படுகிறது. ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? இந்தோ இந்த ஜெபம் அதற்கு ஒரு முன்மாதிரியான ஜெபம். அதிகாலை வேளையிலே எழுந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள், ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று கேட்பீர்களா? என் இருதயத்தை ஆராய்ந்து கொள்ளும் ஆண்டவரே, தவறுகளை திருத்தும் ஆண்டவரே, என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடி செபியுங்கள். ஏனென்றால் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் அவர் ஒருவர் மாத்திரமே. நம் சிந்தனைகள் அவருக்கு தெரியும். நாம் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். அதை விட்டு விலகாதபடிக்கு நீதியின் பாதையிலே நடப்பதற்கு இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்புக்கொடுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நோக்கி செபிக்கிற ஜெபம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல பாதைகளை நமக்கு காட்டி கொடுக்கும். விசேஷமாக ஆண்டவரே, என் சிந்தனைகள், என் இருதயம் உமக்கு பிரியமாயிருக்கும்போது அவரிடத்திலே நாம் கேட்டுக்கொள்ளுகிற யாவையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற விசுவாசமும் நமக்குள்ளே அதிகரிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இன்னும் நீதியில் ஸ்திரப்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த காலை வேளையிலே வேதனை உண்டாக்கும் வழியை நம்மிடத்திலிருந்து அகற்றுவதற்கு ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்மை முற்றிலும் அறிந்திருக்கிறார் அல்லவா? நிச்சயம் வேதனை உண்டாக்குகிற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில இருந்து எடுத்து போட்டுவிட்டு நித்திய வழியாயிருக்கிற அவருக்கு பிரியமான வழியிலே நம்மை நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று இதே சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். நீங்களும் இந்த காலை வேளையிலே வேதனை உண்டாக்குகிற தவறான வழியை உங்களிடத்திலிருந்து அகற்றிவிட்டு நல்ல இருதயத்தோடு நல்ல சிந்தனையோடு தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள். தேவனிடத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை நல்வழிப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கை செம்மையான வாழ்க்கையாக மாறும். நல்ல பாதையிலே, நீதியின் பாதையில உங்களை நடத்துவார். ஒரு நாள் மாத்திரமல்ல, நித்தமும் இந்த வேண்டுதல் உங்கள் வார்த்தையிலே வெளிப்படட்டும். ஆண்டவர் கட்டாயம் உங்களை நல்வழிப்படுத்துவார். உங்கள் இருதயங்களை சுத்தமாக்குவார். நேர்வழியாய் உங்களை நடத்தி கொண்டு செல்லுவார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருக்கு பிரியமான பாதையிலே உங்களை நடக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் உண்டோ என்று பார்த்து எங்களை நித்திய வழியிலே நடத்துகிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இருதயங்களை அறிந்து கொள்ளும் ஆண்டவரே, எங்கள் சிந்தைகளை அறிந்து கொள்ளும் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமான பாதையிலே நடக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு நல்ல நீதிமானாக எப்பொழுதும் நாங்கள் காணப்படுவதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானாய் ஜீவிக்க நித்தமும் பிரயாசப்படுங்கள். ஆமேன்.